DAN Tamil நெஞ்சங்கள் வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். இனி வரப்போகிற ஒரு சில வழிப்போக்கன் மன்னார் நோக்கிய மன்னாரில் இருக்கிற விடயங்கள், மன்னார் மக்களின் மனநிலை சம்பந்தமான வழிப்போக்கன் தான் அமையப்போது. அந்த விதத்தில் நான் மன்னார் நோக்கி புறப்பட்டோம். எங்களோட அணியனோட போகிற வழியில் வந்து முழங்காவில் ஒரு கிருஷ்ணர் ஆலயம் ஒன்று இருக்குது. உங்களுக்கு தெரியும், நான் வந்து கிருஷ்ணரில் இவ்வளோ பக்தி இருக்கிறேன்னு சொல்லி. ஸோ அந்த கிருஷ்ணர் ஆலயத்தை காண்பிச்சுட்டு தொடர்ந்து மன்னார் நோக்கிய பயணங்கள் இருக்கும். தொடர்ந்து மன்னாரில் காணப்படுற இடங்கள், மக்கள் சம்பந்தமான வழிப்போக்கன் தான் நீங்கள் பார்ப்பீங்க. வாங்க நிகழ்ச்சிகளை போகலாம். நாங்கள் இப்போது கிளிநொச்சி பூநகரி முழங்காவில் கிருஷ்ணநாதர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கடேஸ்வர பெருமாள் ஆலயத்துக்கு போகிறக்கான வாசல் முற்பகுதியில் நிற்கிறோம். நாங்கள் கோயிலுக்குள்ளே போகிறோம். அந்த கோயில் சில வேலைப்பாடுகள் நடைபெற்று கேள்விப்பட்டு நாங்கள். ஸோ அந்த கோயிலில் போய் அந்த கோயிலில் வரலாறு, அந்த கோயில் சம்பந்தமான விவரங்களை நாங்கள் தெரிஞ்சுக்கொண்டு அதே நேரம் இந்த முழங்காவில் மண் சம்பந்தமான ஒரு சில விடயங்களையும் கொடுக்குற வழிபோக்கனாக தான் இந்த வழிபோக்கனாக நம்புறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம். உங்கள் சம்பந்தமாக சிறிய அறிமுகம்.
என் சம்பந்தமான அறிமுகம், நான் இந்த பிறப்பு வளர்ப்பு சொந்த இடம் யாழ்ப்பாணம் இணுவில். இந்த இடத்துக்கு காணி அரசால் வழங்கப்பட்டு வந்தன. நாங்கள் வந்த காலப்பகுதியில் 2 ஏக்கர் வழங்கி இங்கே கொடுத்தது. அதுக்கு முதல் முழங்காவில் எங்களுக்கு மேலே அதிகாரிமார் தெரியப்படுத்தி 5 ஏக்கர் வழங்கப்பட்டது பழமர செய்கைக்கு. பழமர செய்கை 5 ஏக்கர் வழங்கப்பட்டு அதில் மீதி காணி 2 ஏக்கர் வழங்கப்பட்டது. இதில் பேர் வந்தது முழங்காவில், கிளிநொச்சி மாவட்டம் பூநகரி பிரதேசம் முழங்காவில் கிராமம். இந்த முழங்காவில் என்று சொல்லி பேர் வந்ததே, முழங்காவில் என்று பேர் வந்ததுக்குரிய காரணம் மின்னாமல் முழங்காமல் இடி விழுந்தது முழங்காவில் பிள்ளையாவில் கிணத்துக்கு. கிணறு வெட்டி சிறிது காலமா தண்ணி இல்லாமல் இருந்த காலப்பகுதி இருந்து அந்த இடி விழுந்து கிணத்துல தண்ணி வந்தது பிறகுதான் பிள்ளையாற்ற பப்ளிக்கு வந்தது. பிள்ளையார்ட்ட அவர்கள் தான் இந்த 5, 6, 10 கிலோமீட்டர் கிராஞ்சி பொன்னாவெளி வேரவில் வலப்பாட்டு மக்களும் இந்த ஆலயத்தை அனுசரிச்சிருக்கிறார்கள். அவர்களுடைய ஒத்துழைப்பில தான் அந்த அவர்கள்லாம் இது முழங்காவில் மக்களுக்கு முதல் இந்த ஆலயத்தை வழி நடத்தினவர். இதுக்கு பிறகு 65ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்ட 5 ஏக்கர் பழமர செய்கைக்கு கொடுக்கப்பட்ட மக்களின் உதவியும், அதுக்கு அடுத்ததாக 2 ஏக்கர் கொடுக்கப்பட்டது 77. அதுல இருந்து வளர்ந்து வந்து நாங்கள் இன்றைக்கு இப்படி வந்து 200 பேருக்கு கொடுக்கப்பட்ட காணி தான் 2 ஏக்கர். அதில் 150 பேர் முழுசா இங்கே இருந்தவர்கள். பிறகு 83 காலப்பகுதிகளில் ஆரம்பமாக எங்களை குடியொழிப்புறத்துக்கு ஒரு காரணம் வந்தது வெள்ளம், வெள்ள அழிவு. அதோட எங்களுடைய நாட்டில் பல்வேறுபட்ட போராட்ட பிரச்சனைகள் காரணத்தால் இந்த காணி இந்த சொந்தக்காரர் இந்த இடத்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள். வெளியேறி அவர்கள் வர முடியாமல் இருந்து இருக்கப்பட்ட நாங்களும் இடம்பெயர்ந்து வந்த மக்களும் வந்து திருப்பி இந்த முழங்காவில் ஒரு புனித நகரா வந்தது. வந்து நிறைவாகி பல்வேறு ஆலயங்கள் அமைக்கப்பட்டு, ஆனால் எந்த ஆலயத்தை தான் சொன்னாலும் மக்கள் கேட்கறது பிள்ளையாளுக்கிட்டவோ, பிள்ளையாவில் இல்லாமல் இங்கே எந்த பேரையும் நாங்கள் சொல்லலாது. கிருஷ்ணன் கோவில் இருக்கிறாரெண்டா பிள்ளையாளுக்கு முன்னுக்கு. மற்றது இன்னும் ஒன்று குறிப்பிட சொல்ல வேண்டிய விஷயம், முழங்காவில் என்றால் 90 விதமான இந்து மக்கள் இடம்பெயர்ந்து வந்து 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 கொஞ்சம் கிறிஸ்தவ மக்கள் இருக்கிறார்கள். அயலூர் எங்களுக்கு நல்ல அனுசரணை. நாகோடுவான் குமுளமுனை பூர்வீக குடி என்று சொல்லி ஏற்கனவே பெரியாக்களால நாங்கள் கேள்விப்பட்ட விஷயம். விவசாயத்துல ஒரு கிளிநொச்சி மாவட்டத்தின் பூநகரி பிரதேசத்துல முதலாவது இடம் விவசாயம். மேட்டு நில விவசாயத்துல அனைத்து பயிரும் நட்டு நல்ல லாபகரதம் எடுக்கக்கூடியது. இன்றைக்கு இணைச்ச இணைச்ச பாட்டுல போகக்கூடிய மாதிரி இருக்கு. இடைக்காலம் நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நாங்கள் இப்போ விவசாயத்தை செய்து எல்லா இடமும் சந்தைப்படுத்தக்கூடிய மாதிரி பல்வேறுபட்ட பக்கங்களாலேயும் பல்வேறுபட்ட வியாபாரிமார் பல துறைக்கும் எங்களோட பொருள்கள் விற்று வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு. விலமானம் கொஞ்சம் காணாமல் தான் இருக்கு. தற்போது நிறைவா இருக்கு. பிள்ளைகள் எல்லாம் இப்போ நான் கூட இங்கே வந்து கல்யாணம் கட்டினேன். இந்த மூத்த மகனுக்கு 35 வயசு, அதுக்கு மேலே 45 வயசுக்கார பிள்ளையும் இந்த மண்ணில் பிறந்தவே இருக்கிறேன். அவர்கள் கல்வி கற்று மேல் படிப்பு படித்து ஆசிரியராக பல்வேறு துறையான உத்தியோகங்கள் எல்லாம் இருக்கு. வைத்தியராக இருக்கிறார்கள், பொறியியலாளராக இருக்கிறார், ஆசிரியராக, சகல துறையிலும் எங்களோட மக்கள் இருக்கிறார்கள். இப்போவும் அதே மாதிரியே கல்வி கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள்.
கல்வி முறையில் வந்து உங்களோட மாவட்ட ரீதியிலே வந்து முதலாயிடம் எடுக்கிறது கூடுதலாக முழங்காவில் பிள்ளைகளான கல்வி மட்டத்தை நான் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம். உண்மையிலே இவ்வளோ தகவல் தந்ததுக்கு நன்றி.
கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இடங்களில் முழங்காயிலும் வந்து விவசாயத்தில் சிறந்து விளங்குற இடம் தான். இங்கே என்னென்ன மாதிரியான விவசாய முறைகள் இருக்குது, அது சம்பந்தமா சரி.
ஆரம்பத்தில் வந்து ஒரு 2 ஏக்கர் திட்டம் கொடுத்தவ. பிறகு முதல் 5 ஏக்கர் திட்டம் கொடுத்து 2 ஏக்கர் திட்டம் கொடுத்து இப்போ இந்த 1.5 ஏக்கர் பண்ணை திட்டம் என்று உருவாயின. அந்த காலத்தில் ஆரம்பத்தில் இங்கே நீர் வசதி இல்லை. அப்போ குழாய் கிணறு மூலமாகத்தான் நீரை கண்டுபிடிச்சா போலதான் இந்த கிளிநொச்சி இந்த முழங்கால் மாவட்டம் வெற்றிகரமாக இருந்தது. அப்போ அதுக்கு ஏற்றவாறு அன்றைய காலத்தில் காமினிஸ்ட் ஜனநாயக காலத்தில் ராஜநாயகம் அவர்கள் அந்த ஜியா இருந்த காலத்தில் இந்த குழாய் கிணறு திட்டங்கள் எல்லாம் உருவாயின. அதில் இருந்து மேடில் பயிற்சியை இயக்கி உரிய குழாய் கிணத்து வசதியோட ஏற்று நீர் பாய்ச்சன மூலம் இங்கே தண்ணி கொடுத்தவை. அந்த இடத்துல பல ஏஜிஓ டிவிஷனில் உள்ள ஆட்கள் எல்லாரும் இங்கே இருந்திருக்கணும். இப்போ யாழ் மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொரு ஏஜிஓ டிவிஷன்ல இருந்தும் இங்கே ஆட்கள் வந்திருக்கணும். வந்து ஒவ்வொரு தரம் வந்து எல்லாரும் வந்து வாழை, கத்தரி, ராசவள்ளி போன்ற பயிர்கள் அவர்கள் ஃபேமஸாக இங்கே செய்தவை. அப்போ அந்த நேரத்தில் நல்ல வருமானமும் இதுவும் இருந்தது. கடைசி காலத்தில் அந்த இடம்பெயர்ந்த சில சூழ்நிலை காரணமாக சில பேர் அந்த இதை கைவிட்டு, நாட்டின் பிரச்சனை காரணமாக சில பேர் கைவிட்டு சில பேர் போட்டார்கள். இன்று இந்த காணிக்காரர் எல்லாரும் சில வெளிநாட்டிலும் இருக்கிறார்கள், அந்த போய் வெளிநாட்டில் இருக்கார்கள். பிறகு அங்கே இருந்து இங்கே வந்து நாங்கள் இங்கே உள்ள ஆட்கள் அந்த போக வழியில் அப்படி எல்லாம் இங்கே இருந்த இடத்துல இன்றைக்கும் நல்ல என்ன. ஆனால் இங்கே என்னென்று சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து ஒரே ஒரு வசதி என்னென்றால் 12 மாதமும் பயிர் செய்யக்கூடிய ஒரு கிராமம் என்றால் அது முழங்காவில் தான். ஏனென்றால் சில இடத்துல நீர் தேங்கி நின்று படும் அப்படி இப்படி என்றால். அதனுடைய எங்களோட கிராமம் வந்து வாழை செய்கைக்கு முக்கியமான இடம், மற்றது கிழங்கு பயிர் செய்கைக்கு முக்கியமான இடம், மற்றது பழப்பயிர்கள் எல்லாம் இருந்தார். ஆனால் இன்றைக்கு ஒரே ஒரு சூழ்நிலை காரணமாக எங்கட இதெல்லாம் பாதிக்கப்பட்டு போச்சு. என்னன்னு சொன்னால் அந்த விலங்குகள தொல்லை ஒன்று கூடி போச்சு. யானை ஒரு பக்கம், மற்றது குரங்கு. குரங்கு தொல்லை காரணமாக ஆரம்பத்திலே இஞ்ச கப்பல் வாழைப்பழம் மாம்பழம் எல்லாம் எங்கட கிராமத்தில் தான் உருவாக்கப்பட்ட திறமையான யாழ் மாவட்டத்தில் ஒரு சுண்ணாம்பு கல் உள்ள செம்மண் பூமி ஒன்று இங்கே இருக்கு, மற்றது ஒரு கொஞ்சம் இடம் பரப்பு கறந்தாலும் இருக்கு. அந்த மண் செம்மண் பூமியில சுண்ணக்கல் உள்ள இடமாக எங்களுடைய யாழ் மாவட்டம் யாழ்ப்பாணத்தை போல ஒரு சுண்ணக்கல் உள்ள பூமியாக இருந்திருக்குது. அந்த இடத்துல அதுக்கேற்றவாறு பயிர்கள் முழுதும் எங்களுக்கு நல்லபடியாக வளர்ந்தார். இன்றைய நிலையில யானையாலே அழிவு, குரங்காலே அழிவு காரணமாக எங்களோட மக்கள் மிகவும் நலிவடைஞ்சு போடணும்.
உங்களுக்கு இப்போ எத்தனை வயசு ஐயா?
எனக்கு 71 வயசு ஐயா.
ஓகே, இப்போ நீங்கள் அந்த இடப்பெயர்வு ஒன்று இடம்பெற்றிருக்குன்னு தானே, அதுக்கு பிறகு வந்து உங்களோட ஊர் எவ்வளோ வித்தியாசமாக வந்தது?
எங்களோட இடப்பெயர் வந்தா போலே அப்போ ஏதோ ஒரு நிறுவனங்கள் ஊடாக ஏதோ ஒவ்வொரு தட்டை அந்த சில உள்கட்டமைப்புகளால் சில வசதிகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். அது அரசியல்வாதியை நான் குறிப்பிட்ட சொல்லல, அரசியல்வாதிகள் பக்கம்தான் அது இருந்தது. அந்த நேரத்தில் எங்களோட மக்கள் இன்றைக்கு அந்த இடமே வந்தா போலே ஒரு சில சில அரசியல்வாதிகள் தலையிட்டால் ஆட தொழிற்சாலை அதுகள் இதுகள் வந்ததாலேயும் கொஞ்சம் மக்கள் எங்களோட மக்கள் இந்த வீட்டில் வெளியேறியது. ஏனென்றால் அந்த இதால அப்போ அப்படி அந்த அது அரசியல் மட்டம். அந்த அரசியல் மட்டத்தை நான் பேச இதில் விரும்பவில்லை, ஏனென்றால் நான் அரைப்பேன். ஆனால் சார்ந்திருந்தாலும் அந்த அரசியல்வாதிகள செயற்பாட்டினாலே இன்றைக்கு இந்த ஆஸ்பத்திரி அந்த நேரம் வந்தது. ஆனால் இப்போ அதை கூறிக்கொண்டிருக்க இயலாது, ஏனென்றால் ஏற்றுக்கொள்ளாயினம் அப்படி இப்படி இருக்குல்ல. ஆனபடியால் அதில் பிறகு எங்களோட பக்கத்தில் விவசாயம் நடக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் இந்த அழிவொன்று எங்களுக்கு பெரிய இதாக இருக்குது. யானை அழிவும் இதுக்குரிய வேலியை போட்டு தர சொல்லித்தான் நாங்கள் கேட்டாங்க. யானை வேலி இதுகள் போட்டு தந்தால் எங்கட கிராமத்துக்கு உள்ளீடுகள் கொடுக்க தேவையில்லை. முதல் இந்த சரி ஒரு பக்கெட்டு பைத்தங்கொட்டையை கொடுக்குற நேரம் இந்த பைத்தங்கொட்டை வேண்டி போட வேலும் எங்களால். ஆனால் அதில் வார அழிவை பாதுகாக்கிறதுக்குரிய நடவடிக்கையை எடுக்கணும்.
நடவடிக்கை வந்து கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி ஊடாகவோ இல்லாட்டி சம்பந்தப்பட்டவர் கண்டிப்பாக பார்ப்பார்கள்.
தெரியப்படுத்தும்.
பார்த்து அந்த அழிவு சம்பந்தமான முடிவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, இவ்வளோ நேரம் ஒதுக்கி எங்களுக்கு தகவல் தந்தது.
ரைட்.
வணக்கம். உங்கள் சம்பந்தமாக சிறிய அறிவு உங்களோட பார்வையாளர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோகரத்னம் ஜனிதன், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய வரலாற்றுத்துறையினுடைய பட்டதாரியாக 2020ஆம் ஆண்டு வெளிவந்தேன். நான் இந்த முழங்காவில் பிரதேசத்தில் வந்து நியூ எக்ஸ்பிரஸ் கல்வி நிலையம் என்ற ஒரு கல்வி நிலையத்துடன் நிர்வாகியாக கடமையாற்றியிருக்கிறேன். இந்த கல்வி நிலையம் 2011ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை இயங்கி வருகிறது. இந்த கல்வி நிலையத்தை ஆரம்பத்தில் கொண்டு இயக்கினது எங்களுடைய தமிழ் சார் பகிரதன் ஆசிரியர். அதுக்கு பிறகு நான் 2015ஆம் ஆண்டு பரீட்சை எழுதி இந்த கல்வி நிலையத்தை நிர்வாகியாக கடமையாற்றி இன்றும் அதனுடைய வரலாறு இந்து நாகரிக பாட ஆசிரியராக கடமையாற்றி இன்றும் ஏராளமான மாணவர்கள் பல்கலைக்கழகம் செல்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த கல்வி நிலையத்தில் ஏறத்தாழ 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி கற்கிறார்கள். தரம் 6ல இருந்து 11 வரைக்கும் பல்வேறு பிரதேசங்களிலிருந்து பல்வேறு பாடசாலைகளை பிரதிநிதித்துவப்படுத்தி முழங்காவில் மகா வித்தியாலயம், இரணமாநகர் ரோக்காத்தா வித்தியாலயம், கிளி கரியாலனா உடுவான் பாடசாலை, குமளமுனை பாடசாலை, ஜெயபுரம் மகா வித்தியாலயம், வேரவிலிந்து மகா வித்தியாலயம், பூநகரி மத்திய கல்லூரி, இலுப்பக்கடவை மகா வித்தியாலயம், தேம்பட்டி மகா வித்தியாலயம் ஆகிய பிரதேசங்களிலிருந்து மாணவர்கள் உயர்தரம் கற்பதற்காக வருகிறதார எங்களுடைய கல்வி நிலையத்தில் வந்து நாங்கள் வசதி இன்மை காரணமாகத்தான் நாங்கள் இரண்டு துறைகளை அடிப்படையாக கொண்டு, கலை வர்த்தகம் ஆகிய துறைகளை அடிப்படையாக கொண்டு நாங்கள் இந்த கல்வி செயற்பாடை முன்னோக்கி நகர்றோம்.
வர்த்தகத்துறை அண்மையில் தொடங்கியது. இப்போ கலைத்துறை வந்து நீண்ட காலமாக நிலைத்திருக்கிறது. மாவட்ட ரீதியில் இப்போ 2-3 வருடங்களாக முதல் நிலை இரண்டாவது நிலையை நாங்கள் நிலைநாட்டியிருந்தோம். பல்வேறு சவால்கள் உண்மையில பெரிய மாவட்டங்கள் இருக்கிற பெரிய நகரங்க பிரதேச கல்வி நிலையங்களை ஒப்பாக நாங்கள் இந்த பெறுபவர்கள் நிலைநாட்டுக்கு உண்மையில வந்து இந்த பெற்றோர்கள் மாணவர்கள் ஊக்குவிப்பும் எங்களுடைய கட்டுப்பாடுகளும் இந்த போன் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது மற்றும் ஒழுக்க கட்டுப்பாடுகள். கல்வி நிலையத்துக்கு வரவில்லையாக இருந்தால் அவருடைய பெற்றோருக்கு அழைப்புகள் எடுத்து அவர் இங்கே வரவில்லையான் அவருடைய பேர் நீக்கப்படும். அவ்வாறான கட்டுப்பாடுகள் அடிப்படையில் மாணவர்கள் கஷ்டத்தையும் பாராது கல்விக்கு வாரார்கள். மற்ற இங்கே வந்து நாங்கள் சில வறிய மாணவர் உண்மையில யுத்த வடுக்களை தாங்கி பெற்றோர்களை, சகோதரர்களை, உறவினர்களை, உடைமைகளை இழந்தவர்கள் இந்த நிலையத்தில் கல்வி கற்கிறார்கள். கல்விக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து உண்மையில கிராஞ்சி என்றது சொல்றது ஒரு நிறைய வீரவில் என்ற நீண்ட தூரம் எல்லாரும் மறந்திருப்பார்கள். பாதைகள் பல்வேறு சிரமமா இருக்கிறது என்று சொன்னால் அதுல வந்து போறதே கஷ்டம். காலம 7:30 பஸ்ஸுக்கு வந்தா இங்க வந்து 3 மணிக்கு முடியும். உணவு பற்றாக்குறை அதெல்லாம் தாண்டி நீண்ட தூரமா வரையினம். உண்மையில அந்த அந்த தூரத்திலேருந்து வார மாணவர்களும் சரி, அருகில் உள்ள மாணவர் கல்விக்காக இந்த கல்வி நிலையத்தை வருகிறது தங்களுடைய பெறுபவர்களாக உண்மையில அதுக்கு பாடசாலை சமூகமும் காரணம், அதே மாதிரி பெற்றோர்களும் காரணம். எங்களுக்கு இந்த கல்வி நிலையத்தினுடைய வசதி பற்றாக்குறை என்று பார்க்க மாணவர்களுக்கான சில போக்குவரத்து வசதிகள், நீண்ட தூரத்திலிருந்து வார மாணவர்களுக்கான போக்குவரத்து வசதிகளும், மற்றது வறிய மாணவர்கள் இந்த உயர்தரத்துல நல்ல பெறுபவர்களை எடுத்தாலும் அவர்கள் அந்த பல்கலைக்கழக வாய்ப்பை தவற விடுறார்கள். அதுக்கான காரணம் அவர்களுக்கான இந்த குடும்ப சூழ்நிலை. அவர்கள் போகவில்லை என்று என்ன செய்கிறார்கள், வேலைக்கு போகிறார்கள். அதை நாங்கள் அதை சில வேலைகளை ஈடு செய்து கொடுத்துருக்கோம். எங்களாலையும் அவ்வளவு முடியாமல் உள்ளது. இப்போ சில பல மாவட்டத்தில் முதலாவது ரெண்டாவது நிலை வந்தால் கூட அவர்களுக்கு சட்ட கல்லூரிக்கு பல்கலைக்கழகம் கிடைத்தால் கூட அவர்கள் அந்த பட்டப்படிப்பை தொடர முடியாமல் இருக்கிறதுக்கான காரணம் அவர்களுக்கான அந்த வறுமையின்மை காரணமாக. மற்ற எங்களுக்கு அந்த இட வசதி, மலசல கூட வசதி உண்மையில இந்த கண்ணன் ஆலயத்தினுடைய நிர்வாகியாக நீண்ட காலம் அந்த கண்ணன் ஆலயம் என்று நீண்ட கால, அதாவது ஆரம்ப கால யுத்த வடுக்களுக்கு முன்னரே இந்த ஆலயம் நீண்ட காலமாக இயங்கி வருகிறது. அந்த வளாகத்தினுடைய சூழ்நிலையில வந்து எங்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்க்காமல் எங்களுக்கு அந்த இட வசதியை ஒதுக்கி இடத்தினுடைய இந்த தளவாட வசதிகளும் மற்றது மேற்தாரை வசதிகளையும் எங்களுக்கு ஒதுக்கி தந்திருக்கிறார் இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகி குவேந்திரன் ஆசிரியர். மேலும் இந்த ஆலய வளாகத்தில் நீண்ட காலமாக இந்த கல்வி செயற்பாடு முன்னோக்கிறோம். எல்லா நீர் வசதியா இருந்தாலும் இட வசதியா இருந்தாலும் இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகமும் அதனுடைய தலைவர் குவேந்திரன் ஆசிரியரும் தான் காரணம். உண்மையில இந்த நேர்காணல் என்பது எனக்கு சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்ல எங்களுடைய அந்த வறிய மாணவர்கள் கல்வி சமூகம் தொடர்பான சில கருத்துக்களை உண்மையில தெரியப்படுத்தணும். உண்மையில நீண்ட காலமாக கூட அன்றைக்கும் ஒரு அண்மையில் ஒரு யூடியூப் சேனலை நான் கூறியிருந்தேன். இப்போ சில பேருக்கு தெரியாது என்ன இப்படி ஒரு சிறிய பிரதேசத்தில் இருந்து இவ்வளவு மாணவர்கள் பல்கலைக்கழகம் தெரிவாகிறார்கள். ஆனால் அந்த மாணவர்கள் பல்கலைக்கழகம் தெரிவாகி அங்கே துறைகளை தெரிவு செய்வதில் அந்த மாணவர்களுக்கு ஒரு முன்னோக்கி நகரக்கூடிய ஒரு உத்வேகம் ஒன்றை ஒரு கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை.
இந்த DANTV தொலைக்காட்சி வாயிலாக இந்த மாணவர்களின் முன்னேற்றத்துக்கான ஒரு பயணப்பாதையை நான் எதிர்பார்க்கிறேன். அதனுடைய எதிர்பார்ப்புகளும் அங்கேயாக இருக்கிறது. ஆகவே இந்த கிராம மக்களுடைய ஒத்துழைப்பு மற்ற இந்த எங்களுடைய பெற்றோர்களின் ஒத்துழைப்பு, இந்த மாணவர்கள் கல்வி செயற்பாடும், இதில் இருக்கிற மாணவர்களும் இந்த வருடம் பரீட்சை அடுத்த வருடம் பரீட்சை எழுதுகிறவர்கள், அவர்களுக்கான கல்வி செயற்பாடு எங்கள் ஆசிரியர் குழாம் அதனோடு இணைந்து எங்களுடைய குவேந்திரன் ஆசிரியர் ஆகியவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லை, உண்மையில நான் வந்து பல நிகழ்ச்சிகள் செய்ததுனால இந்த நிகழ்ச்சி வந்து எனக்கு மன திருப்தி அமைது. என்றால் இப்படியான ஒரு தகவலை வந்து கொண்டு சேர்க்கிற பணியில் ஈடுபடுறோம் என்று கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி பார்க்கிறவர்கள் அவருக்கு தெரிந்தவர்களுக்கு பயிரும் இடத்தில் இந்த மாற்றங்கள் வந்து இலவாக இடம் வேண்டாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய மாற்றங்கள் வந்து ஒரே நாளுக்குள்ள இடம்பெறுது. இது சரியான நபர்கள் பார்க்கும் இடத்தில் அவர்கள் இந்த ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் இடத்தில் மாற்றப்படும். உங்களுடைய முயற்சி, அதே மாதிரி கிருஷ்ணர் ஆலயத்தின் தலைவர் செய்கிற முயற்சி, பணமன்ற தானே பொதுச்சேவையோடு சேர்ந்து செய்கிற விடயங்களுக்கு அதே மாதிரி செய்யக்கூடிய நிறைய பேர் வந்து இங்கேயும் இருக்கணும், வெளிநாட்டில் இருக்கணும். அவைய உதவி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி எங்கள் மூலமாக கிடைச்சா அது எங்களுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சியாக தான் இருக்கும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். அத்தோடு இந்த டான் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கும் எங்களுடைய மகிழ்வான வணக்கத்தை தெரிவித்து, என்னுடைய பேர் இலட்சுமணன் குபேந்திரன். நான் ஒரு ஆசிரியராக பணிபுரிகின்றேன். சோலை பல்லவராயன்கட்டு இலக்கம் 3 பாடசாலை. இந்த ஆலயத்திலே 97ஆம் ஆண்டில் இருந்து இந்த ஆலயத்தை பரிபாலனம் செய்து வருகின்றேன்.
உங்களிடம் தான் இந்த ஆலயம் சம்பந்தமான முழு தகவலையும் பெறக்கூடிய மாதிரி இருக்கும் நம்புகிறேன். இந்த ஆலயத்தின் வரலாறு சுருக்கமாக.
இந்த ஆலயம் இடம்பெயர்ந்து மக்கள் வந்து இந்த கிராமத்தில் குடியிருக்க இந்த மிகவும் வறுமையாக இருந்த சோமாலியான்னு சொல்லிச்சுனேன் இந்த கிராமத்தை. அதன் பிற்பாடு இந்த கிராமத்திலே 96ஆம் ஆண்டு ஒரு ஆலயம் அமைப்பதற்கான ஒரு தீர்மானத்தை எடுக்கின்ற பொழுது ஒருவருடைய கனவிலே பொன்னாலை வரதராஜ பெருமானை வழிபடுகின்ற ஒரு அடியவருடைய கனவிலே நாகபாம்பிலே இந்த இடத்தை காட்டி இதிலே கண்ணன் ஆலயம் அமைப்ப தீர்மானிக்கப்பட்டு 96ஆம் ஆண்டு இந்த ஆலயம் உருவாக்கப்பட்டது. 97ஆம் ஆண்டு அது கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு அந்த காலத்திலிருந்து நான் இந்த ஆலயத்தினுடைய தலைவராக பல பதவிகளிலே அங்கம் வைத்து வருகின்றேன். இடம்பெயர்ந்து மக்கள் செறிந்து வாழுகின்ற பொழுது இந்த கிராமத்தினுடைய வளர்ச்சி எல்லோரும் ஒத்துழைப்பு வழங்கியிருந்தார்கள். அதன் 2001ஆம் ஆண்டு இதிலே ஆலயம் கட்டப்பட்டு அதிலே ஒரு சாத்திரி ஒருவர் நிலையம் எடுக்கின்ற பொழுது அந்த சிறிய ஆலயத்திலிருந்து ஒரு கம்பொண்டை எடுத்து வீசினார். இதிலே துளசி, வெள்ளெருக்கு, வேம்பு இப்படி அந்த இறை சம்பந்தமான விருட்சங்கள் காணப்பட்டது. அந்த இடத்திலே நாங்கள் ஆலயத்தை உருவாக்கி 2004ஆம் ஆண்டு முதலாவது கும்பாபிஷேகத்தை செய்திருந்தோம். அதன் பின்பு இந்த ஆலயத்தினுடைய பணிகளிலே சமய சமூக பணிகள் பல நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த ஒரு கஷ்டமான ஒரு வீட்டிலே மரண வீடு நடந்தால் ஆலயத்தினால்தான் முழு பொருட்களையும் வழங்கி அந்த மரண வீட்டுகளை செய்திருந்தோம். அதைவிட வறிய மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள், துவிச்சக்கர வண்டிகள் வழங்குகின்ற இப்படி பல பணிகளை, வைத்தியசாலையிலே நோயாளர்களுக்கான பொருட்களை எல்லாம் வழங்கி இந்த ஆலயம் ஒரு அதைவிட ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் பெருமளவான அடியவர்களுக்கு அன்னதானம் வழங்குகின்ற ஒரு நிகழ்வையும் செய்து வந்து கொண்டிருந்தோம். பூநகரியிலே இருந்து மன்னார் வரையான பகுதிக்கு ஒரு கண்ணன் ஆலயமாக, வெங்கடேச பெருமாள் ஆலயமாக இந்த ஆலயம் திகழ்ந்து பெரிய பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது 2007ஆம் ஆண்டு செல் விழுந்து இடப்பெயர்வு ஆரம்பமானது. அன்றும் கூட அந்த வீதியிலே வைத்து இடம்பெயர்ந்து வருகின்ற எல்லாருக்கும் நாங்கள் இங்கிருந்து சமைச்சு சாப்பாட்டை கொடுத்து கொண்டிருந்த நாங்கள். அப்படியே இடம்பெயர்ந்து நாங்கள் போகின்ற பொழுது இந்த கண்ணபெருமானையும் நான் என்னுடைய தோளிலே சுமந்து கொண்டு முள்ளிவாய்க்கால் பொக்கணை ஊடாக கடலுக்குள்ளாலே சென்று ராமநாதன் முகாமிலே வைத்து வழிபாடாட்டியிருந்தோம். மீண்டும் அந்த ராமநாதன் முகாமிலே திருவிழாக்கள் எல்லாம் செய்து உரியடியெல்லாம் செய்து அப்படி இந்த ஆலயம் திரும்பி 2010ஆம் ஆண்டு இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகத்தை செய்து அப்பொழுது இந்த ஆலயத்தினுடைய மதில்கள் எல்லாம் போரினாலே அழிவுற்றிருந்தது. நவக்கிரக மண்டபம் எல்லாம் ஒரு விழக்கூடிய நிலையிலும் இந்த கொட்டைகள் எல்லாம் போரினால் பாதிக்கப்பட்டு தொடர்ந்து அந்த ஆலயத்தை நாங்கள் வழிபட முடியாத ஒரு நிலையிலே நாங்கள் 2022ஆம் ஆண்டு அதனை முழுமையாக அகற்றி புதிய ஆலயத்தை அமைப்பதற்கான பணிகளை மேற்றிருந்தோம். பலர் நிதிகளை வழங்கியிருந்தார்கள். சுமார் 2 கோடி ரூபாய் நிதியினை இதுவரைக்கும் நாங்கள் செலவழித்திருக்கின்றோம். கருங்கல்லினாலான மூலஸ்தானத்தை உருவாக்கி இருக்கின்றோம். ஏனைய பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. முன்னே ஆலயத்தினுடைய முன்றலிலே சுமார் 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயிலுகின்ற ஒரு கல்வி நிலையத்தினை நாங்கள் உருவாக்கி அதனை நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். வேரவில், கிராஞ்சி, வலப்பாடு, ஜெயபுரம், பூநகரி, பாலியாறு, வெள்ளாங்குளம், மூண்டாம்பட்டி, இலுப்பக்கடவை போன்ற பகுதியிலே இருந்தெல்லாம் மாணவர்கள் வந்து இங்கே கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் அவ்வளவு மாணவர்களுக்கு நாங்கள் ஒவ்வொரு வாரத்திலும் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையிலே எல்லோருக்கும் நாங்கள் அன்னதானத்தினூடாக உணவை வழங்கி அவர்களுடைய படிப்புக்கு நாங்கள் உதவி செய்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு பல பணிகளை நாங்கள் மேற்கொண்டு நல்ல ஒரு தல விருட்சம் இருக்கின்றது. 2007ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 8ஆம் தேதி அந்த ஆலமரம் நாங்கள் நட்டிருந்தோம். சிவா சந்திரா ஆண்டவர்கள் எல்லோருமாக சேர்ந்து நாங்கள் அதிலே ஆலமரத்தை வைத்திருந்தோம். 2002ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 22ஆம் தேதி இந்த ஆலயம் கட்டுப்பட்டு கொண்டிருக்க கொஞ்சம் கட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ ஒரு பூசாரி ஒரு ஆள் வந்து ஒரு பசுமாட்டை கோயிலில் கட்டும் கொண்டார். நாங்கள் அதில் கொண்டு வந்து பசுமாட்டை கட்டினோம். மூலஸ்தானத்தை திறக்கின்ற பொழுது நாகபாம்பு கண்ணல்ல படம் எடுத்து கொண்டிருந்தது. அப்படியே எங்களோட வந்த அர்ச்சகர் ஸ்ரீனிவாச ஐயா பயந்து எல்லாம் வழியால் வர நாங்கள் எல்லாருமா வந்து அபிஷேகம் செய்து அந்த பாம்புக்கும் செய்து இப்போ இந்த பூசியெல்லாம் வைக்கின்ற பொழுது அந்த பாம்பெல்லாம் இருந்து ஏராளமானவர்கள் வந்து அதை தரிசித்திருந்தார்கள். அதை விட ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இந்த கிணறுக்காக நாங்கள் மண்ணை எடுத்துக்கொண்டு போகின்ற பொழுது இயல்பாகவே அது கிணறாக மாறி இப்பொழுது அது அந்த ஆலயத்தினுடைய ஒரு தீர்த்தமாக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்பொழுதும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் மன்னார், வேரவில், கிராஞ்சி, ஜெயபுரம் என்று எல்லா இடங்களிலும் இருந்து தரிசிக்க வருவார்கள். உண்மையில் மிக இலகுவாக வழிபட்டு அருளை பெறக்கூடிய ஒரு இறைவர் கண்ணன். நான் பிறந்தது முழங்காவில். அதிலும் முழங்காவில் பிள்ளையார் ஆலயம் முன்றலுக்குத்தான் முன்னே தான் நான் பிறந்திருந்தேன், எங்களுடைய வியாபார நிலையத்துக்கு அருகிலே. எனவே எனக்கு கண்ணன் பிள்ளையார் இரண்டும் இந்த நஞ்சினுடைய உள்ளே இரண்டு பக்கமாக இருக்கின்றார்கள். ஆனால் கண்ணனை வழிபடுகின்ற பொழுது சோதிக்கக்கூடியவர். ஆனால் உண்மையாக பக்தியோடு வழிபட்டால் நிறைய தருவார், எல்லாம் தருவார். என்று நான் ஒரு சுமாராக என்னுடைய பிள்ளைகள் எல்லாரும் கற்று எல்லோரும் பல்கலைக்கழகம் கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள், முடித்திருக்கின்றார்கள். எனவே உண்மையில் அந்த பகவான் கிருஷ்ணரை அன்போடு வழிபடுகின்ற பொழுது நிச்சயமாக தருவார். சம்பையா என்பவர் இந்த ஆலயத்தை ஆரம்பத்திலே உருவாக்குவதற்கு கடுமையாக உழைத்திருந்தார். அவர் ஒரு வில்வ மரத்தை வைத்திருந்தார். அங்கால ஒரு அரச மரம் இருக்கின்றது. அப்படி ஆரம்பத்திலே பலர் குணமண்ணை என்று சொல்லி, செல்வராச அண்ணன், சபாண்ணை என்று சொல்லி இப்படி கனவேர் இந்த ஆலயத்துக்கு உதவி செய்திருந்தார்கள். இப்பொழுதும் பலர் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய கிராமம் ஒரு கஷ்டப்பட்ட கிராமம், பொருளாதாரத்திலே மிகவும் பின்தங்கிய நிலையிலே இருப்பதனால் தொடர்ந்து இந்த ஆலயத்தை கட்டுவதிலே மிகப்பெரிய ஒரு இடர்பாடுகளை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கின்றோம். உண்மையில் இடம்பெயர்ந்து வந்து இங்கே இருந்த மக்கள் இந்த DANTV ஊடாக நீங்கள் அதனை கருத்திலே கொள்ள வேண்டும். தொடர்ந்து நாங்கள் அதை கட்ட முடியாமல் இருக்கின்றது, நிதி போதாமல் இருக்கின்றது. உண்மையில் இந்து மக்கள் எல்லோரும் இதை பார்க்க வேண்டும். ஒரு அரைகுறை நிலையிலே இப்போ ஒரு 2 ஆண்டுகளுக்கு மேலாக கட்டி கொண்டிருக்கின்றோம், தொடர்ந்து கட்ட முடியாமல் இருக்கின்றது. எனவே வெளிநாட்டிலே இருக்கின்ற உறவுகளும் எங்களுடைய இந்து மதத்திலே அக்கறை உள்ளவர்களும் இந்து மதம் வளர வேண்டும், இந்து கலைகள் வளர வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்கள் நீங்கள் நிச்சயமாக இந்த ஆலயத்துக்கு உதவி செய்வீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். கிருஷ்ணா கலாமன்றம் என்ற ஒரு மண்டபம் இருக்கின்றது, ஒரு அரங்கு இருக்கின்றது. எனவே இந்த ஆலயத்தை நாங்கள் கட்டுகின்ற பொழுது இந்த ஆலயத்தினூடாக தொடர்ந்தும் சமய சமூக கல்வி பணிகளை நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவோம், முடியும். இப்பொழுதும் முடிந்ததை செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த DANTV ஊடாக நீங்களும் அதற்கு அனுசரணை வழங்க வேண்டும் என்று இந்த வேளையிலே நான் கேட்டு நிற்கின்றேன்.
இல்லை, அந்த விடயம் தான் நான் கேட்கணுன்னு இருந்தேன். என்னென்றால் வந்து இப்படி நீங்கள் பொது சேவைகள் ஆலய பணிகள் செஞ்சு கொண்டிருக்கிறதுல வந்து யாரும் பங்கெடுக்கணும், அதுக்கான அன்பளிப்பு இல்லை ஏதாவது பங்கெடுக்கணும்னா எப்படி தொடர்பு கொள்ள முடியும், இல்லாட்டி என்ன கணக்கு இலக்கமோ ஏதாவது வந்து எப்படி அதனை அனுப்பி வைக்க முடியும்?
நிச்சயமாக எங்களுக்கு அந்த உதவி செய்கின்றவருடைய விவரங்களெல்லாம் நாங்கள் தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அண்மையில் ஒரு ஞாபகம் வருகின்றது, கிராஞ்சியிலே ஒரு மரண வீடு, ஒரு வயது போனவர், அங்கே போஸ்ட் மாஸ்டராக இருக்கிற அவர் ஒரு ஆள் இரவு 12 மணிக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், மாஸ்டர் இப்படி. நான் சொன்னேன், பரவாயில்ல, பக்கத்து வீட்டில் எப்படி நடக்குதோ அதே மாதிரி நடப்போன்னு. உடனே நாங்கள் எல்லா சாமான் எல்லாம் படி கொடுத்து அப்படி செய்கிறனால அதுக்கு சில பேர் உதவி செய்வார்கள். உண்மையில் இந்த ஆலயம்தான் ஒரு முக்கியமான ஒரு ஆலயம்.
அந்த அந்த ஆலயத்துக்கு இந்த கணக்கு இலக்கம் எதுவும் இருக்கா?
கணக்கிலக்கம் இருக்குது. என்னுடைய தொலைபேசி இலக்கத்திலே நீங்கள் தொடர்பு கொண்டால் எங்களுடைய கணக்கு இலக்கத்தை நாங்கள் தருவோம். பற்றிச்சீட்டு இருக்குது, உடனே உடனே நாங்கள் அதை அனுப்பக்கூடியதாக இருக்கும்.
உங்களோட தொலைபேசி இலக்கத்தை குறிப்பிட முடியுமா?
076 69 900 74.
ஓகே, உங்களோட தொடர்பு கொள்வதால் அவர்களும் இந்த சேவையில் இணைந்து கொள்ள வேணும்.
நிச்சயமாக. மற்றது இந்த இடம்பெயர்ந்து இங்கே இருந்து வெளிநாட்டில் இருக்கிறார்கள் கூட இந்த கண்ணனை நீங்கள் மறக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த கிராமங்களில் இருக்கின்றவர்கள், அயலில் இருக்கின்றவர்கள், முடிந்தவர்கள், ஆன்மீகத்திலே அக்கறை உள்ளவர்கள், இறை காரியங்கள், இறை காரியங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள் நிச்சயமாக இந்த ஆலயத்துக்கு உதவுவீர்கள் இருக்கின்றன. ஏனென்றால் ஒரு கஷ்டப்பட்ட ஒரு கிராமத்திலே இந்த ஆலயம் இருக்கின்றது. எனவே நிச்சயமாக நீங்கள்
என்றும் கண்ணனின் பக்தர்கள் என்றுமே கண்ணனை மறக்க மாட்டார்கள். இந்த ஆலயத்தில் காலப்பகுதியில் திருவிழாக்கள் வந்து இடம்பெறுறது
8ஆம் மாதம் கிருஷ்ண ஜெயந்தி ஒரு உரியடி உற்சவம் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். இலங்கையிலே உரியடி உற்சவம் சிறப்பாக நடைபெறுகின்ற ஆலயம் முழங்காவில் கண்ணன் ஆலயம். ஏராளமான அடியவர்கள் வருவார்கள், பல இடங்களிலும் இருந்து வருவார்கள். கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண பெருமான் அவதரித்த அந்த நன்னாளிலே நாங்கள் கிருஷ்ண ஜெயந்தி உரியடி உற்சவ விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டாடுகின்றோம்.
திருவிழா
அதற்கு முன்னைய நாட்கள் திருவிழாவாக கொண்டாடி 10வது நாள் கிருஷ்ண ஜெயந்தி உற்சவம். இங்கிருந்து பிள்ளையார் ஆலயத்திலிருந்து அந்த கிருஷ்ண ஜெயந்திக்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்று இங்கே நள்ளிரவு வேளையிலே கிருஷ்ண ஜெயந்தி உரியடி நடைபெறும்.
நன்றி உங்களுக்கு. நன்றி.
நிச்சயமாக உங்கள் ஊடாக நீங்கள் வந்ததற்கு நாங்களும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் ஊடாக எங்களுடைய இந்த ஆலயத்தினுடைய பணிகளும் ஆலயத்தினுடைய தேவைகளையும் வெளிக்கொணர்வதையிட்டு நாங்கள் மிக்க மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்து உங்களுக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன்.
உண்மையிலேயே எனக்கு ஒரு மன திருப்தியை தந்த நிகழ்ச்சி. இந்த கல்விக்கோ சரி, இல்லை ஆலயத்துக்கோ சரி, நிறைய செயற்பாடுகளை செய்ய ஆர்வமாக இருந்தீங்கன்னா நீங்கள் தொடர்பு கொண்டு வந்து செய்யலாம். இனி வரப்போகிற நிகழ்ச்சி வந்து மன்னார்லேருந்து தான் வழிப்போக்கம் வரப்போகுது. அப்போ இன்னும் நிறைய நிகழ்ச்சி உங்களுக்கு தரப்போகிறேன். இன்னொரு வழிப்போக்கம் உங்களை சந்திக்கும் போது உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் வழிப்போக்கன் சேர்வன். நன்றி, வணக்கம்.